Hi friends, welcome to Raji lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி கொத்தமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உளுந்தம்பருப்பு வந்து போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கையளவுக்கு போட்டிருக்கேன், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இருக்கும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம், 2 காஞ்ச மிளகா, ஒரு 3 தக்காளி இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா வெந்து வர அளவுக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு அந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வணக்கணும்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வணக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை ஆற வச்சு நீ வந்து நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னி பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணலை, இப்படி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.